வெற்றிலை வழிபாடு. வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் என நினைப்பவர்கள் குலதெய்வத்தை நினைத்து வெற்றிலையை இப்படி வைத்து வழிபடுங்கள். நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அந்த செயலில் வெற்றி அடைந்தால் நம்முடைய வாழ்க்கையே மாறிவிடும் என்ற சூழ்நிலை கூட இருக்கலாம். அந்த செயலை செய்வதற்கு முன்பாக அந்த செயல் வெற்றிகரமாக நடந்துவிட வேண்டும் என்பதற்காக சில வழிமுறைகளை நாம் பின்பற்றுவோம். அது பரிகாரமாகவும் இருக்கலாம், வழிபாடாகவும் இருக்கலாம். நம்முடைய இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ நினைத்து வேண்டுதல்களை முன்வைத்து நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்பவர்கள். இது போலவே பரிகார முறைகளும் இருக்கின்றன. அந்த பரிகாரங்களில் ஒன்றான வெற்றிலை பரிகாரத்தை எப்படி செய்வது என்று தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் எந்த தெய்வத்தை வழிபடுவதாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் போன்றவற்றை வைத்து சமர்ப்பித்து வழிபாடு செய்வோம். இந்த பொருட்கள் அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவான ஒன்றாகவே கருதப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய வெற்றிலை என்பது வெற்றிகளை தரக்கூடிய இலை என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த வெற்றிலையில் பல மருத்துவ குணம் இருப்பது போலவே மகத்துவ குணமும் இருக்கின்றது. வெற்றியை வைத்து பல பரிகாரங்கள் இருந்தாலும் நாம் நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கும் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். முதலில் நாம் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும் என்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலக வேண்டும். அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதற்கு வெற்றிலையை தோரணமாக நம் வீட்டு நிலை வாசலில் கட்ட வேண்டும். பொதுவாக மாவிலையில் தான் தோரணம் கட்டுவோம். அது போலவே வெற்றிலையில் நாம் தோரணம் கட்டும் பொழுது அது நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாக திகழ்கிறது. வெற்றிலை வாடியவுடன் அதை எடுத்து கால் படாத இடத்தில் போட்டுவிட்டு புதிதாக வெற்றிலையை தோரணமாக கட்டிவிடலாம்.